ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் எந்த ராசியை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தா, சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட ரிஷபம் ராசி நேயர்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்தில் ஏற்படும் சாதகமான பலன்கள் என்ன, பாதகமான பலன்கள் என்ன அப்படிங்கிற முழு தகவலையுமே இந்த பதிவை பார்த்து நாம் தெரிஞ்சுக்கலாங்க. அதுக்கு முன்னாடி ரிஷபம் ராசி அப்படின்னு சொல்கிறதுல சுக்கிர பகவான் ராசி அதிபதியாக இருக்கிறதுனாலையும் உங்களோட ராசிக்கு உரிய கடவுள் யாரு அப்படின்னு பார்த்தா மகாலட்சுமி தாயார் தாங்க. ரிஷபம் ராசியில் உள்ள கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிடம் இந்த மூன்று நட்சத்திரமே இந்த ரிஷபம் ராசியில் அடங்கும். உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் எவ்வளவு துன்பங்களாக இருந்தாலும் சரிங்க, அது நீங்கள் நீங்கள் பரிகாரமாக மகாலட்சுமி தாயார் வழிபட்டு வந்தாலே உங்களோட வாழ்க்கை வளமானதாக மாறுறதை நீங்கள் கண்கூட காண முடியுங்க. இந்த ரிஷபம் ராசி அப்படின்னு சொன்னால் மற்றவங்களுக்கு எல்லாமே ஒரு சிறந்த உதாரணமாக திகழக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களோட ஒவ்வொரு செயல்பாடுகளுமே மற்றவங்களுக்கு சிறந்த வழிகாட்டுதலை தரக்கூடிய வகையில் அமையுங்க. பொது காரியத்திலையுமே இவங்களுக்கு மிகுந்த ஈடுபாடு அதிகரிக்கும். அதே போல் எந்த ஒரு பொது விஷயம்னு வந்தாலும் சரிங்க, இவங்க அந்த விஷயத்தில் இல்லாமல் இருக்க மாட்டாங்க. அந்த காரியங்களை முன்னின்று எடுத்து நடத்தி சிறப்பாக செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க இந்த ரிஷபம் ராசிக்காரங்க. எந்த ஒரு கஷ்டமான வேலையுமே பெரிதாக எடுத்துக்க மாட்டாங்க. என்னால் முடியும் துணிந்து செய்யக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாங்க. இவங்களை எல்லா வேலையுமே முன்னின்று செஞ்சு காட்டுவாங்க. எந்த விஷயத்துலையுமே தனக்கென காரியம் சாதிக்க நினைக்கிறது இவங்களுக்கு வந்துட்டு பிடிக்கவே பிடிக்காதுங்க. அவங்க கூட இருக்கிறவங்களுக்கு கூட ஒன்றா சேர்ந்து அவங்களையும் முன்னேற்றுவது மட்டும்தான் இவங்களுக்கு ஒரு பிடிச்ச விஷயமாவே இருக்குங்க. அவங்கள வந்துட்டு அவங்களோட வாழ்க்கையில் நாம் எப்படி உயர்றோமோ அது போல் நம்ம கூட இருக்கிறவங்களும் உயரணும் அப்படிங்கிறத ஒரு நல்ல குணம் கொண்டவங்க இந்த ரிஷபம் ராசிக்காரங்களை சொல்லலாம். ரிஷபம் ராசிக்காரங்க கிட்ட சாமர்த்தியமாகவும் சாதுரியமாகவும் வேடிக்கையாகவும் பேசுகிற விஷயத்தில் ரொம்பவும் சாமர்த்தியமானவங்க அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வார்த்தைகளை அளந்து பேசும் இவங்களோட பேச்சில் உறுதி இருக்குங்க. உறுதி காணப்பட்டாலும் பிறர் வந்துட்டு நம் வார்த்தைகளில் குற்றம் குறை கண்டுபிடிக்காதவாறு தாங்க இவங்களது ஒவ்வொரு பேச்சு திறமையுமே இருக்கும். இந்த விஷயத்தில் இவங்களுக்குன்னு ஒரு தனி பாதை வச்சுக்கிட்டு இருப்பாங்க. இவங்க சொல்கிறதுல யார் ஒருத்தருமே எந்த ஒரு குற்றமுமே கண்டிராத அளவுக்கு தான் இவங்களது ஒவ்வொரு செயலுமே இருக்கும், பேச்சுமே இருக்கும். இந்த ரிஷப ராசியோட அதிபதி சுக்கிர பகவான் அப்படிங்கிறதுனால இவங்களோட ஒவ்வொரு செயலுமே சிறப்பானதாக அமையுங்க. இப்போ வந்துட்டு நம்ம ராசியை பற்றி கொஞ்சம் பார்த்துட்டு இந்த மாதம் பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கலாம். ரிஷபம் ராசியில் கிருத்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதங்களும், ரோகிணி மிருகசிரீஷம் ஒன்று இரண்டாம் பாதங்களும் இருக்குங்க. ராசியிலேயே ரிஷப ராசியை ஒரு ஸ்ரீதி ஸ்திர ராசி அப்படின்னு சொல்லுவோம். குருவுக்கு அடுத்தபடியாக முழு சுப கிரகம் சுக்கிரன் இருக்காருங்க. சகல கலைகளுக்கும் அழகுக்கும் அதிபதியானவர் தான் இந்த சுக்கிரன். இந்த ராசியில் இருக்கிறவங்களுக்கு அதிபதி சுக்கிரனா இருக்கிறதுனால இந்த ராசிக்காரங்க எப்பவுமே கொஞ்சம் சிரிச்ச முகத்தோடையே இருப்பாங்க.
இது ஒரு நீரின் தத்துவத்தை கொண்டு இருக்கக்கூடிய ஒரு ராசி. ரிஷப ராசிக்கு கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம், மீனம் இது எல்லாமே நட்பு ராசியாக இருக்கும். மற்றவை எல்லாமே கொஞ்சம் பகை கொண்ட ராசியாக தாங்க பார்க்கப்படுது. உங்களுக்கு முன்பு கூறியது போலதாங்க உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் காரிய தடைகள் விலக நீங்கள் மகாலட்சுமி தாயாரையும் அஷ்ட லட்சுமிகளையும் வணங்கி வருவதன் மூலம் மனதைரியம் அதிகரித்து காணப்படும். உங்களோட வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனைகளை நீங்களே சமாளித்து முன்னேறுவதற்கான அனைத்து வகையிலுமே உங்களுக்கு நன்மை தரும் வகையில் வழிகள் அமையுங்க. பண கஷ்டம் குறையும், குடும்பத்தில் சுபிக்ஷம் அதிகரித்து காணப்படுங்க. உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்ட கிழமைகள் புதன், வெள்ளி, சந்திராஷ்டம தினங்கள் ஒன்பது பத்து, அதிர்ஷ்ட தினங்கள் இரண்டு மூன்று முப்பது முதி முப்பத்தொன்று. சந்திராஷ்டம தினங்களில் கோபப்படுறது, எந்த ஒரு விஷயத்தையுமே எடுத்துமோ கவுத்துமோன்னு செய்யறதை மட்டும் குறைச்சிக்கோங்க. அன்றைய தினம் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். வாங்க தொடர்ந்து நாம மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் பலன்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, கிரக நிலைகள் எந்த மாதிரி இருக்குது இந்த மாதம், அதன் மூலம் என்ன மாதிரியான பலன்கள் உங்களை வந்து அடைய போகுது அப்படிங்கிறத தொடர்ந்து நாம பார்க்கலாம். ரிஷபம் ராசி கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதம், ரோகிணி மிருகசீரிடம் ஒன்று இரண்டாம் பாதம். உங்களுக்கான இந்த மாதம் கிரக நிலை ராசியில குருவும், தனவாக்கு குடும்பஸ்தானத்துல செவ்வாயும், சுகஸ்தானத்தில் புதனும், பஞ்சமஸ்தானத்தில் சூரியனும் சுக்கிரனும் கேதுவும், தொழில் ஸ்தானத்தில் சந்திரனும் சனியும், லாபஸ்தானத்தில் ராகுவும் இந்த மாதிரியான கிரக நிலைகள் அமைஞ்சிருக்குங்க. இதன் மூலம் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் பலன்கள் என்னன்னு பார்த்தா, ராசி அதிபதி சுக்கிரன் உங்களுக்கு சஞ்சாரம் எந்த காரியத்தையுமே செய்து முடிக்கிறதுல கொஞ்சம் வேகம் அதிகரித்து காணப்படுங்க. நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலையிலையுமே உங்களது முயற்சிகள் அனைத்தும் கைகூடும் வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களோட பகைவர்களால் ஏற்படும் தொல்லைகளை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கான பலன்கள் கிடைக்குங்க. புதிய நண்பர்களோட பழகும் பொழுது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. தொழில் வியாபாரம் கொஞ்சம் நிதானமாக தான் இருக்கும். கடன் விவகாரங்கள் எல்லாமே ஓரளவுக்கு கட்டுக்குள்ளே இந்த மாதம் வந்துடுங்க. புதிய ஆர்டர்களுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு சாதகமான பலன்களை தருங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வேணால் இந்த மாதம் கொஞ்சம் வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதனால் எந்த ஒரு வேலையை செய்யறதுக்கு முன்னாடியும் முன் யோசனை வேணும், கவனம் வேணுங்க. அலுவலக பணிகள் மூலம் உங்களுக்கு ஏதாவது டென்ஷன் வரக்கூடுங்கிறதுனால கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிச்சுக்கோங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்க கூட கோபமாக பேசுகிறத தவிர்க்கிறது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே ரொம்பவும் நல்லதாக அமையும். கணவன் மனைவிக்கிடையில் வாக்குவாதங்கள் ஏற்படும் வாய்ப்பு இருக்கிறதுனால ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்லணுங்க. பெண்களுக்கு அடுத்தவங்களோட பிரச்சனையில தலையிடாமல் இருக்கிறது தான் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்குமே ரொம்பவும் நல்லது. கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் திடீர்னு தேடி வரக்கூடுங்க.
அது மட்டும் இல்லாமல் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் தைரியம், தன்னம்பிக்கை இது எல்லாமே அதிகரித்து காணப்படும். நீங்கள் எடுத்து செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலையிலையுமே உங்களுக்கு சிறப்பான பலன்களை பெற்றுத்தருங்க. மேலிடத்தோட உங்களுக்கு இருக்கும் உரசல்கள் இந்த மாதம் உங்களை விட்டு விலகிடும். மாணவர்களுக்கு கல்வியை பற்றிய டென்ஷன் இது வரைக்கும் நிறைய இருந்திருக்கும். என்ன பண்ண போகிறோம், இது எப்படிலாம் முடிக்க போகிறோம்னு சொல்லிட்டு ஒரே டென்ஷனாக இருந்திருக்கும் இப்போ இருந்த காலகட்டங்களில். ஆனால் இனிமேல் வர காலகட்டங்கள் உங்களுக்கு நிம்மதியாக இருக்கும். எளிதில் பாடங்களை புரிந்து கொள்ளும் வகையில் இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதமாக மாணவர்களுக்குமே அமைஞ்சிருக்கு. பாடங்களை ஒரு முறைக்கு இரு முறை படித்து புரிஞ்சுக்கிறது ரொம்பவும் நல்லதுங்க. இப்போ வந்துட்டு கார்த்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் அமையும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். இந்த மாதம் மற்றவங்களால் அமைதியின்மை உண்டாகும் வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களது பேச்சு விஷயத்தில் நீங்கள் கவனத்தை கடைபிடிக்கணுங்க. அடுத்தவரோட பேச்சை கேட்கறத முதல்ல குறைச்சிக்கோங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்களோட வீண் வாக்குவாதம் ஏற்படும் மாதிரியான வாக்குவாதத்தை தவிர்க்கணுங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட வாக்குவாதம் அதிகமாக வரும் பொழுது நீங்கள் அந்த இடத்துலேருந்து அவங்கள விட்டு விலகிறதே ரொம்பவும் நல்லது. வாக்குவாதத்தை மென்மேலும் பெரிதுபடுத்திட்டு போனால் பல சிக்கல்கள் வரக்கூடுங்கிறதுனால பேச்சு விஷயத்துலையுமே நீங்கள் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கும். வேலை வேலை செய்கிறவங்களுக்கு ஒரு சிலருக்கு இடமாற்றம் உண்டாகலாம். கணவன் மனைவி ஒருவருக்கு ஒருவரை ஒருவர் அனுசரித்து போகிறது ரொம்பவும் நல்லது. தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டிருக்கிறவங்க திட்டமிட்டபடி செயலாற்றினால் வெற்றி அடைவது ரொம்பவும் ஈஸிங்க. வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் இந்த மாதம் குறைந்து காணப்படும். அதனால் வேலை விஷயத்தில் நீங்கள் கவலைப்படாதீங்க. குடும்ப விஷயத்துலையும் சுற்றி இருக்கிறவங்க கிட்டையும் மட்டும் கொஞ்சம் கவனமாக செயல்படணும். பேச்சுலேயுமே கொஞ்சம் கவனம் தேவைங்க. அடுத்து ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கான பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த மாதம் எதிர்பாராத செலவு வரக்கூடும் வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. வரவு செலவு விஷயங்களில் திட்டமிட்டு செயல்படுறது அப்படிங்கிறது தாங்க இந்த மாதம் உங்களுக்கு நல்லதாக அமையும். உறவினர்களுடன் தேவையற்ற வாக்குவாதம் உண்டாகும் வாய்ப்பு இருக்கிறதுனால கவனமாக இருங்க. வாகனங்களில் கொஞ்சம் செலவு வரக்கூடும். நண்பர்களிடம் இருந்து பிரிவு வரக்கூடுங்கிறதுனால அவங்கக்கிட்ட ஏதாவது மனக்கவலையோ சண்டை சச்சரவு வராமலோ பார்த்துக்கோங்க. மூத்த சகோதரர் உடல்நலத்தில் உங்களுக்கு கொஞ்சம் கவனம் தேவைப்படுதுங்க. மாணவர்களுக்கு கூடுதலான பொறுப்புகள் இந்த மாதம் வந்து சேரும். கல்வியில் நாட்டம் அதிகரித்து காணப்படும். ஆனாலுமே நீங்கள் கவனமாக பாடங்களை படிக்கிறது ரொம்பவும் நல்லது. பொருளாதார சிக்கல்கள் ஏற்பட்டு மறையும், கவலைப்படாதீங்க. அதன் பிறகு மிருகசிரீடம் ஒன்று மற்றும் இரண்டாம் பாதம் கொண்ட நட்சத்திரக்காரர்களுக்கான பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த மாதம் உங்களோட தொழில் வியாபாரத்தில் இதுவரைக்கும் இருந்த அனைத்து போட்டிகளுமே உங்களை விட்டு நீங்குதுங்க. தொழில் விஷயம் நல்லா முன்னேற்றம் தரும் வகையில் ஒவ்வொரு செயலுமே உங்களுக்கு அமையும். பொருட்களை வெளியூருக்கு அனுப்பும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலை பார்க்கும் இடத்துல ரொம்பவும் கவனமாக இருக்கணுங்க. பேச்சு திறமையால் காரியங்களை எளிதாக செய்து முடித்து காட்டி நீங்கள் வெற்றி காண போகிறீங்க.
சரியான நேரத்தில் கொஞ்சம் உறங்க முடியாத சூழ்நிலை உண்டாகும். வேலை பளு அதிகரித்து காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த மனக்கசப்பு நீங்கி மகிழ்ச்சி தரும் மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. மேலும் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் காரிய தடைகள் விலக மகாலட்சுமி தாயாரையும் அஷ்டலட்சுமிகளையும் வணங்கி வர மனதைரியம் அதிகரித்து காணப்படும் நண்பர்களே. என்ன நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.